கோயில் கொண்டிருக்க கூடியது எம்பெருமான் ஒரு நாள் ஒரு ஆசை ஒரு ஆசைக்காரனா காசி வீதியில் போனா நம்ம எப்படி வரவேற்பார்கள் அதனால அவர் தானே அவருக்கு புதுசு இல்லையே அவர் ஒரு பிச்சைக்காரனாக வீதியில் வருகிறார் வந்து வீடு வீடாக கையேந்துகிறார் காலையிலிருந்து மாலை வரை காசிமா நகர் முழுக்க அலைந்த பிறகும் அன்னபூர்ணியினுடைய கணவனுக்கு ஒருபிடி சோறு கொடுப்பதற்கு யாரும் தயாராக இல்லை பசியால வாடி போன நிலையில் இருந்த எம்பெருமான் மாலை வேளையில் காசி நகரத்தினுடைய சாக்கடைகள் எல்லாம் சங்கமமாகின்ற பகுதி அந்த பகுதியில் போய் சேர்கிறான் அங்கே ஒரு ஏழை உட்கார்ந்து அவன் தொழு நோயாளி அவனை சுற்றி நாலு நாய்கள் இருக்கின்றன அவன் வேலை என்ன தெரியுமா காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் அலைய முடியுமோ அலைஞ்சு அவனுக்கு உணவை கொண்டு வருவான் ஐந்து பங்கு வைப்பான் தன்னை சுற்றி இருக்கிற நான்கு நாய்களுக்கு நாலு பங்கு ஐந்தாவது இவனுக்கு அப்படி நான்கு நாய்களுக்கும் கொடுத்து விட்டு இவன் சாப்பிட போகும்போது சிவபெருமான் போய் கை நீட்டினான் பசிக்குது பாடினான் அவன் அப்படி ஏற இறங்க பார்த்தான் பாதியை கொடுத்துருக்கலாம்ல முழு உணவையும் கொடுத்து சாப்பிடுங்க இறைவன் ஆடி போயிட்டான் பெரிய பெரிய மாளிகையினுடைய வீடுகளில் கூட எனக்கு ஒருபடி உணவு கிடைக்கல இவன் மொத்த உணவே இவ்வளவு தான் இவங்ககிட்ட நான் யார்னு சொல்லிடணும் அப்பா நான் யார் தெரியுமா அந்த ஏழை சொன்னா ரொம்ப தேவையா பசியை பற்றியும் எனக்கு தையாக தெரியும் நானாவது காலையிலிருந்து தான் சாப்பிடல ஒன்றை பார்த்தா மூணு நாளாக சாப்பிடாதா அசாமி மாதிரி தெரியுது சாப்பிடு உன் கதையை சொல்லு இல்லை நான் சொல்லுவேன் ஏ உனக்கும் போக்கிடம் கிடையாது யார பார்த்து சிவபெருமான பார்த்து உனக்கும் போக்கிடம் கிடையாது எனக்கும் போக்கிடம் கிடையாது இங்க தானே இருக்க போறோம் சாப்பிட்டுக்கிட்டு சொல்லுப்பா இல்லையா நான் சொல்லியே ஆகணும் அந்த ஏழை சிரித்து கொண்டே சொன்ன என்ன பெருசா சொல்லிட போற நீ யார் அவ்வளவுதானே நான் சொல்லவா நீ பரம்பொருள் இங்கு கோயில் கொண்டிருக்கக்கூடிய காசி விஸ்வநாதன் நீ சரிதானப்பான்னா இறைவன் ஆடி போயிட்டான் ஞானிகளாலும் கண்டுகொள்ள முடியாத என்னை மகனே நீ எப்படிப்பா கண்டு அந்த ஏழை சொன்னா இந்த ஊர்ல யாருமே என்ன மனுஷனா பார்க்க மாட்டாங்க ஐயா என்னை பார்த்தா நூறடி தள்ளி போயிடுவாங்க ஆனால் என்னைக்கு சமமாக அமர்ந்து அழுகி போன என் கையில் இருக்கிற உணவை கூட உண்பதற்கு ஒருவன் கையேந்துவான் என்றால் என் கருணை கடலே உன்னை தவிர வேறு யாராலையா இது முடியும் நீ என் முன்னே வந்து அமர்ந்த போதே நான் கண்டு கொண்டேன் நீ யார் என்று